எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்று 3 திதியும் கூடி வரும் நன்னாள். மாலை மகாலட்சுமிக்குரிய இந்த பொருளை இந்த காயுடன் சேர்த்து வையுங்கள். பணத்துக்கு பஞ்சமே இருக்காது, கடன் கண்டிப்பாக அடையும், வறுமை உங்களை நெருங்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இது எந்த இடத்துல வைக்கணுன்றது ஐதீகம். இன்று 3 திதிகள் சேர்ந்து வர நாளுன்னு சொல்லி போட்டிருக்கேனே, அது என்ன 3 திதி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, காலையில் 8:03 வரை, திருப்பி 6 AM வரை நவமி இருக்குது. முதல்ல வந்து 8:03 வரை அஷ்டமி இருக்குது, அதுக்கப்புறம் நவமி இருக்குது, அதுக்கப்புறம் தசமி திதி. இன்றைக்கி 3 திதியும் சேர்ந்து வருது. முதல்ல பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி காலைல 8:03 வரைக்கும் இருக்குது, பிறகு நவமி திதி இருக்குது, அதுக்கப்புறம் ரெண்டாவது மூணாவது திதி வந்து தசமி திதி இருக்குது. இது வந்து முக்கியமான ஒரு நாள். இந்த 3 திதி ஒரே நாளில் வர்றது மிகப்பெரிய அபூர்வம். இந்த நாளில் நம்ம மாலை நேரத்தில் வராக பெருமாள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வாராக பெருமாள்னு சொல்லுவாங்க, வாராகி அம்மன் சொல்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி வாராக பெருமாள் அப்படின்னு சொல்கிறது ஒருத்தர், அந்த ஒரு ரூபயம் அவர். இப்போ அந்த அவரை வழிபாடு செஞ்சால் ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து ஆனந்தாதி யோகம் உள்ள நாள். இன்றைக்கி ஆனந்தாதி யோகம்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டம் வாய்ந்த நாளும் கூட. இன்றைக்கி ஈஸ்வரனுக்கு திங்கக்கிழமை கார்த்திகை சோமவாரம் சங்க அபிஷேகம் செய்கிற நாள். அதுலேயும் முடிஞ்சால் போய் கலந்துக்கோங்க, ரொம்ப நல்லது. காலையில் செய்கிறாங்களா உங்கள் வீட்டுக்கிட்ட, இல்லை மாலை நேரம் செய்கிறாங்களான்னு பாருங்கள். இப்போ நான் ஒரு கண்ணாடி பவுல் எடுத்திருக்கிறேன். அந்த கண்ணாடி பவுலில் கல்லுப்பை நிறைச்சிருக்கேன். மகாலட்சுமிக்கு உகந்த இந்த பொருள், அதனால் மகாலட்சுமியே வசிக்கிற இந்த பொருள். ஆனால் இந்த கல்லுப்பை வைக்கும் பொழுது நீங்கள் என்ன ஒரு மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி அப்படின்னு சொல்லணும். மகாலட்சுமி நமக, இல்லை ஸ்ரீம் என்ற வார்த்தை பீஜ மந்திரம். அந்த ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீன்னு சொல்லிக்கிட்டே இதை நீங்கள் வைங்க. இது எந்த நேரத்தில் வைக்கணுன்றதை நான் சொல்கிறேன். மாலை நேரம் எப்போ வைக்கணும் பார்த்தீங்கன்னா, மாலை இரவுக்குள்ளே நீங்கள் வச்சுருங்க. மாலை நேரம் கூட கிடையாது, இரவு நேரத்தில் இதை நீங்கள் வச்சிட்டிங்கன்னா போதும். என்ன மாதிரி வைக்கணுன்றது தான் இது ஐதீகம் இருக்குது. மகாலட்சுமியை நினச்சி இதை நம்ம செய்ய போகிறோம் இல்லைங்களா? அப்போ என்ன ஆகும், நம்மளுக்கு கடன் அடையும், பணம் பெருகும், நம்மளுக்கு வறுமையே வராது. அது எந்த காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய்க்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் உண்டு. இந்த ஜாதிக்காயை நம்மளும் பயன்படுத்தி இப்போ நிறைய விஷயம் இந்த வசம்பு முன்னெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு மட்டும்தான் இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இந்த வசம்பை வச்சு ஒரு சில விஷயங்கள் செய்ய செய்ய நம்ம வீட்டில் நல்ல ஒரு மகாலட்சுமி அம்சம், நல்ல ஒரு பணத்துக்கான வசியம், நல்ல ஒரு ஐதீகம் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இந்த ஜாதிக்காயோடைய தாந்திரீகம். இது வந்து ரகசிய பரிகாரம். இதை யார்கிட்டையும் நீங்கள் சொல்லாதீங்க. இது உள்ளே நீங்கள் கல்லுப்புக்குள்ளே இந்த ஜாதிக்காயை நான் வச்சிருக்கிறேன் அப்படின்ற விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லாதீங்க. இது கூட இன்னொரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். முக்கியமாக இது நம்ம இன்னைய தினத்தில் செஞ்சு வைக்கும் பொழுது எப்பவுமே பெருமாளும் நம்மளுக்கு மகாலட்சுமி அம்சத்தை கொடுப்பாரு. பெருமாளுடைய மார்பிலே வாழற மகாலட்சுமியும் நம்மளுக்கு மகாலட்சுமி தான் இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ மிளகு வந்து இது கூட நான் எப்பவுமே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், கல்லுப்பு கூட மிளகு சேர்த்திங்கன்னா அந்த வீட்டில் ஐஸ்வர்யம் ஆட்டோமேட்டிக்காக பெருக ஆரம்பிக்கும். நம்மளுக்கு நம்ம சொல்கிறோம் ஏதோ ஒரு வறட்சியாக இருக்குதுமா, ஏதோ ஒரு பண வறட்சியாக இருக்குதுமான்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு வைங்க. ஜாதிக்காய் இப்போ இல்லைன்னா கூட கடையில் போயிட்டு நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். நிறைய பேர் அரகஜான்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், ஒரு மை. அது அரகஜான்றது ஒரு மை தான், கருப்பு கலரில் இருக்கும். அதை வாங்கிட்டு அந்த அரகஜா மையை வாங்கிறதுக்கு தெரியல பிள்ளைங்களுக்கு. அரகஜானா என்னம்மான்னு கேட்குறாங்க. அரகஜானா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள்னு தெரியலை. அரகஜா வாங்கிக்கோங்க, வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ மிளகு வந்து 27 மிளகு போட்டிருக்கேன் நான். எப்பவுமே உப்பும் மிளகும் நீங்கள் முருகன் கோவிலுக்கு போகும்பொழுது வாங்கிட்டு போயிட்டு முருகன் கோவில் சன்னதியில் நீங்கள் வச்சுட்டு வாங்களேன், நிச்சயமாக நம்மளுக்கு செல்வம் பெருகுங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரம் தான். நம்ம இதை செய்யறோம், எனக்கு இந்த பிரச்சனை முடியும், எனக்கு இந்த தொழில், என் கணவர் தொழிலுக்கே போக மாட்டேங்கிறாருமா, வேலைக்குன்னாலே இறங்க மாட்டேங்கிறார். ஒரு 10 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு கூட நாங்கள் இன்றைக்கி கஷ்டப்படுற நிலைமையில் இருக்கிறோம். இப்படி நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த விஷயம் ரொம்ப சுலபமான விஷயம். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு, உப்பு ஜாடியை எப்பவுமே நிரம்ப வச்சுக்கோங்க. அந்த நிரம்ப இருந்தாலே நம்மக்கிட்ட பணங்காசு வரவு, கையில் எந்த நேரமும் காசு பணம் வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நினைப்பீங்க, என்னம்மா உப்பு உப்புன்றோமே, கல்லுப்புக்கு அவ்வளோ ஐதீகம் இருக்குது, இது எந்த இடத்துல வைக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்லலை பார்த்தீங்களா? இதை நான் பேசிக்கிட்டு இருக்கும்போதே நடுவில் இந்த விஷயத்தையும் நான் சொல்கிறதுனால இதை மறந்துடுறேன். ஆனால் முக்கியமாக இது நடுவில் நான் கண்டிப்பாக இதை எங்கே வைக்கணும், எந்த மாதிரி இதை எடுக்கணும்னு முத கொண்டு நான் சொல்லிவிடுவேன். இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த கல்லுப்பை இந்த உப்பு போட்டு நான் அந்த இதுக்கு உள்ள ஜாதிக்காயை ஒளிச்சு வச்சுருக்கிறேன், மறைச்சி வச்சுருக்கிறேன்னு வச்சுக்கோங்க நல்லா. ஏன்னா இந்த கல்லுப்பு, மிளகு, ஜாதிக்காய் இது மூணும் சேரும் பொழுது அந்த இடத்துல சகல ஐஸ்வர்யங்களையும் உண்டு பண்ணும். அதுவும் இன்னைக்கு பாருங்களேன், 3 திதி ஒரே நாளில் வந்திருக்கு. இந்த 3 திதியுமே அஷ்டமி என்பது வளர்பிறை அஷ்டமி தான். கூடி வருகிற நாள் அவமாக புண்ணிய தினமாகும். அந்த 3 திதிகளும் சேர்ந்து வர்ற அந்த நாள் புண்ணிய தினமாகும் இன்றைக்கு. அதனால் பூஜைகள், தானங்கள் அதிவிரைவாக நற்பலன்களை கொடுக்கும். நம்ம இந்த பூஜை விளக்கேற்றி வச்சுட்டு கூட நான் இங்கே சாயங்காலம் மாலை நேரத்தில் இன்றைக்கி நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடியது இந்த மகாலட்சுமியின் பூஜை அல்லது ஸ்ரீ வராக பெருமாளை வழிபடவும். பூமி லாபம், வீடு வாங்குவதில் கட்டுவதில் உள்ள சிரமங்கள் தடைகள் நீங்கும். இது எல்லாமே நம்மளுக்கு நீங்க ஆரம்பிக்கும். அதனால் இன்று இரவு நேரத்தில் இதை நீங்கள் எங்கே வைக்கணும்னு நான் சொல்கிறேன். இப்போது நீங்கள் பூஜை அறையிலேயே விளக்கேற்றி வைங்க. விளக்கேற்றி வச்சுட்டு மாலை நேரத்தில் உட்காந்துக்கோங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு விஷயங்க இது. இன்றைய தினத்தில் நீங்கள் செய்யும் போது இந்த 3 திதிகளும் 3 திதிகளுமே நம்மளுக்கு வளர்பிறை திதிகள். அதனால் இந்த 3 திதிகளும் சேர்ந்து வர நன்னாளில் இன்றைக்கி ஸ்ரீ வராக பெருமாளை நினச்சி, ஸ்ரீ மகாலட்சுமியை நினச்சி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வைக்கும் பொழுது நம்ம வீட்டில் பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, காசுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, யாருக்கிட்டையும் போய் கையேந்திர நிலைமை வராது. செஞ்சுக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் இதை என்னம்மா செய்யலான்னு எல்லாருக்குமே டவுட் இருக்கும். இந்த கல்லுப்பை எடுத்து தண்ணியில் கரைச்சிடலாம். இப்போது ஒரு 3 நாட்கள், ஒரு 7 நாட்கள் கூட இது பூஜை அறையிலே இருக்கட்டுங்க. ஏன்னா நல்ல விஷயத்துக்கு தான் இதை நம்ம செய்கிறோம். யாரும் நம்ம கெட்டு போகணும், யாரும் வீணாக போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதே கிடையாது. எல்லாத்துக்குமே நல்லதுக்கு மட்டும்தான் நம்ம செய்கிறோம். அப்போ இதை செய்யும் பொழுது இதை மாதிரி நீங்கள் வச்சுட்டு இந்த அந்த உள்ளே வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த ஜாதிக்காயை மட்டும் எடுத்து பூஜை அறையில் ஏதாவது ஒரு மூலையில் வச்சுருங்க. இந்த மிளகை கால்படாத இடத்துல போட்டுருங்க. கல் உப்பை கரைச்சிருங்க. இதுதான் முக்கியம். இது வந்து இரவு மாலை 7 மணிக்கு கூட நீங்கள் இதை செய்யலாம். வேலைக்கு போயிட்டு வர பெண்கள் மாலை நேரத்தில் இதை நான் செய்யலாமாம்மா? தாராளமாக செய்யலாம். இதை செய்யுங்க. நல்ல ஒரு பணங்காசு இருக்கும், நம்மக்கிட்ட வறட்சி இருக்காது, பண வறட்சி இருக்காது, கடன் அடையும், நிம்மதி பெருகும், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.